வயசாகிட்டே இருக்கு, இன்னமும் கல்யாணம் ஆகலைன்னு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? உடனே இந்த கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போன அடுத்த மறுநாளே கல்யாணம் ஆனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அப்படியாப்பட்ட ஒரு ஆலயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோமுங்க. திருமண தடையை நீங்கும் ஒரு அற்புதமான ஆலயம், தமிழக ஆந்திர எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தை பற்றி ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபேமிலிக்கோ ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் லோக்கல் ட்ராவலர். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமண தடை நீங்கும் ஒரு கோவில் தாங்க, ஒரு கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். திருமண தடை வந்து பார்த்தோன்னா நிறைய வந்து கோவில்கள்லாம் வந்து நிறைய இருக்குது. இருந்தாலும் கூட இந்த கோவில் பிரசித்தி பெற்றது தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இதுக்கு ஒரு வரலாறு, ஒரு சின்ன வரலாறு இருக்குது. அந்த வரலாறு நம்ம பின்னாடி பார்க்கலாம், வீடியோ பின்னாடி பார்க்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது, எப்படி வரணுன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் நாராயணவனம் வில்லேஜ் கிராமம். இந்த நாராயணவனம் எங்கே இருக்குது அப்படின்னா சித்தூர் மாவட்டத்தில் புத்தூரில் தான் அமைஞ்சிருக்கு. நம்ம ஏற்கனவே கைலாச கோணை வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துருப்போம் இல்லையா, அங்கே பார்த்துட்டு தான் இந்த நாராயணவனம் வந்து கோவிலுக்கு வந்திருந்தோம். இந்த கோவிலுக்கு வந்திருந்தால் நிறைய பேர் வந்து சொன்னாங்க, அது வந்து வரலாறே வந்து பார்த்தோன்னா வேறு லெவலில் இருக்குது. சின்ன திருப்பதி அப்படின்னு கூட நம்ம இந்த நாராயணவனத்தை சொல்லலாம். ஏன் அப்படின்னா வெங்கடாசலபதி பத்மாவதி தாயாரை திருமணம் செய்த இடம் இதுதான். அவங்க பத்மாவதி தாயார் வந்து திருமணம் செய்யும்போது அரைச்ச அந்த மாவுக்கல் கூட இன்னும் அந்த கோவிலே வந்து இருக்குது. உள்ளே வந்து பார்த்தோன்னா கேமரா not அலோடுன்ட்டாங்க. அதனால தான் நான் வந்து இன்னும் கோவிலுக்கு வெளியவே வந்து வீடியோஸ் எடுத்திருக்கேன். இப்போ வந்து போகிற ரூட்டு தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். இன்னும் அந்த கோவிலுக்கு போகல. நாராயணவனம் சென்னையிலேருந்து ஒரு 100-110 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். நகிரிப்புத்தூர் வண்டிகள்லாம் போதும். சென்னை டு திருப்பதி வழி நாகலாபுரம் அந்த ரூட்டுக்காக வாங்க. நாகலாபுரம் ரூட்டுக்காக அந்த மாதிரி வந்தீங்கன்னா அந்த கைலாச கோணை வாட்டர் ஃபால்ஸ்லாம் தாண்டி அங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. கைலாச கோணை வாட்டர் ஃபால்ஸுக்கு வரவங்க, அந்த ராமகிரி கோவிலுக்கு வரவங்க, நாகலாபுரம் கோவிலுக்கு வரவங்க இந்த கோவிலையும் வந்து பார்த்துட்டு போகிறது நல்லது. அதுவும் இன்னும் கல்யாணமே ஆகலையா, அப்போ கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு வந்து ஒரு தரிசனத்தை போட்டு போங்க. உடனே உங்களுக்கு கல்யாணம் நடக்கும்.
நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தவங்க ஆமாம் உண்மையில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ தாங்க நாங்கள் வந்து கோயிலுக்கிட்ட வந்து ரீச் ஆகிறோமே. இது வந்து பேருந்து வசதி வந்து பார்த்தோன்னா நகிரி, புத்தூர் வண்டிகள்லாம் போதும். புத்தூர்லேருந்து நாகலாபுரம், சென்னை போகிற பஸ் ஏறினீங்கன்னா மெயின் ரோட்டில் இறக்கி விட்ருவான். நாகலாபுரம் பஸ் ஏறினீங்கன்னா உங்களுக்கு நாராயணவனம் உள்ளே வந்து வில்லேஜுக்குள்ளே வந்து போவோம். இல்லை நீங்கள் மெயின் ரோட்டில் இறங்கிட்டீங்க அப்படின்னா மெயின் ரோட்லேருந்து ஷேர் ஆட்டோ இருக்குது, ஷேர் ஆட்டோ மூலமாக வாங்க. பைக்கில், காரில், வேனில் வரவங்க நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து கோவிலாண்டியே போயிடலாம். நமக்கு முன்னாடி ஒரு டூரிஸ்ட்டு பஸ்ஸு போகுதுங்க இல்லையா, அந்த பஸ்ஸே வந்து பார்த்தோன்னா அந்த கோவிலுக்கு தான் போகிறாங்களே. அவ்வளோ பிரசித்தி பெற்றதுங்க அந்த கோவில். அவ்வளோ அந்த வரலாறு சிறப்புடையது. இந்த சின்ன வரலாறு தான். பத்மாவதி தாயார் வந்து பார்த்தோம்னா இங்கே தான் வந்து வெங்கடாசலபதி பெருமாள் வந்து ஃபஸ்ட்டு கல்யாணம் செஞ்ச இடம். திருப்பதியில் எப்படி கல்யாண உற்சவம் வந்து தேர் சுற்றி அந்த வலிக்கிறாங்களோ அதே மாதிரி இங்கேயும் வந்து பண்ணுவாங்க. அந்த நாளில் வந்து பார்த்தோன்னா அது தெரியுதுங்களா தேர், அந்த தேர் பார்த்தோன்னா கோவிலை சுற்றி வலம் வருமா. நான் அங்கே வந்து விசாரித்தேன், அவங்க சொன்னாங்க கோலாகலமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. திருமணம் ஆகாதவங்க இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு. சரி, இந்த கோயிலுக்கு ஏற்கனவே போயிட்டு வந்திருப்பீங்க, அவங்களும் கமெண்ட்டில் நான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுங்கள். எத்தனை பேர் கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு தான், வேறு ஒன்றும் இல்லை. இது தாங்க கோயில். லாஸ்ட்டாக வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. உள்ளே வந்து எப்படியோ மோஸ்ட்லி பெருமாள் கோயிலெல்லாம் கேமரா அலௌடு இல்லைன்னு சொல்லிருவாங்க. அதனால் வந்து பார்த்தோன்னா நான் உள்ளே கேமராஸ் எடுத்துகிட்டே போகல, நான் வீடியோவும் எடுக்கலை. வெளியே தான் மேலோட்டமாக அந்த வீடியோ எடுத்தேன். முக்கியமாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து பார்த்தோன்னா ஒரு 500 700 சொன்னாங்க. அந்த கல்யாண உற்சவம் வந்து தர்ச்சனை அது வந்து உட்கார வச்சு பண்ணுவாங்களாம். அதை பண்ணிக்கங்க, திருமணம் தடை உடனே நீங்குமா. கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். சரிங்க, இந்த வீடியோ லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு யாருக்கு யாருக்கு கல்யாணம் ஆகலையோ இல்லை ரொம்ப தள்ளி போகுதுன்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ஆல்னு கொடுங்க. அப்போ தான் இது போன்ற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்களும் பார்க்கலாம். நம்ம அடுத்த ஒரு வீடியோஸில் அடுத்த ஒரு இடத்துல இருந்து, ஒரு கோவிலில் இருந்தோ, ஒரு ஃபால்ஸில் இருந்தோ, ஒரு மலையில இருந்தோ நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், பாய்.